Hi, this is Alrabik. அப்புறம் மக்கள் எப்படி இருக்கு? Hope your all good. நானும் நலமா இருக்கேன், எல்லாம் நலமா இருக்கட்டும், அதுதான் என்னோட எண்ணமும் விருப்பம் கூட. நானும் நலமா இருக்கேன். சரி, இந்த வீடியோல எதை பத்தி பேச இருக்கேன்? விநாயகர் சதுர்த்தியை பத்தியே மக்களை வந்து பேச இருக்கிறேன். விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரை அது வந்து ரெண்டு தரப்பு கொண்டாடுறாங்க. ஒரு தரப்பு சங்கிய தரப்பு, இன்னொரு தரப்பு ஹிந்துக்கள் தரப்பு. சங்கிகள் தரப்பு எதுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுறாங்கன்னா, இவங்க தான் இந்த கொண்டாட்டத்தையே வந்து தமிழகத்துல வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இவங்க எதுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுறாங்கன்னா, அதை வைத்து கலவரம் செய்ய வேண்டும் என்பதற்காக விநாயகர் சதுர்த்தி வந்து இவங்க கொண்டாடுறாங்க. மற்றபடி பக்திக்காக தான் இல்லை. ஆனா ஹிந்துக்கள் தரப்பு வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து எதற்காக கொண்டாடுகிறார்கள் எனில் பக்திக்காக மட்டும்தான். அவருடைய உண்மையான நோக்கம் பக்தி. அதற்காக நல்ல முறையில் அமைதியான முறையில் அவர்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடிட்டு போகின்றார்கள். சோ இப்படிப்பட்ட ஒரு அழகிய சம்பவம் தான் நடைபெற்றது. அந்த சம்பவத்தை பற்றி தான் நான் வந்து மக்களே சொல்ல இருக்கிறேன். நான் இருக்கிற வீடு வந்து வாடகை வீடு. இந்த வீட்டுக்கு ஓனர் வந்து ஒரு ஹிந்து தான். ம் அண்ட் நான் வசிக்கிற தெருவில் பெரும்பான்மையான மக்கள் வந்து ஹிந்து மக்கள். அப்படியே பக்கத்து தெருவை எட்டி பார்த்தோம்னா அங்க பெரும்பான்மையான மக்கள் முஸ்லிம்கள். இப்படிதான் வந்து ஒற்றுமையா வசித்து கொண்டு இருக்கிறார்கள். அண்டு இங்க வந்து நான் வாடகைக்கு இருக்கிற வீடை ஒட்டி ஒரு சின்ன காலி இடம் இருக்கு. அதுவும் இந்த வீட்டுக்குரியதுதான். ஸோ அந்த காலி இடத்துல வந்து இங்க உள்ள ஹிந்துக்கள் என்ன செய்வாங்கன்னா, வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்தி வர்றப்ப விநாயகருக்கு வந்து ஒரு ஆலய மாதிரி செட் பண்ணி விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுவார்கள். இந்த வீட்டுக்குரிய இந்த வீடை ஒட்டி இருக்கிற அந்த காலி இடத்துல. ஸோ இந்த வீட்டுக்கு வந்து நம்ம வாடகைக்கு வந்து இப்பதான் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வருது. அது வர்றதுக்கு முன்னாடி இங்க உள்ள இந்துக்கள் வந்து என்கிட்ட வந்து அனுமதி கேட்கிறாங்க. உங்க வீடை ஒட்டியில அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஆலயம் செட் பண்ணி நாங்க கொண்டாடுவோம், அனுமதி தாருங்க, வருஷம் வருஷம் இங்கேதான் நாங்க கொண்டாடுவோம், ஸோ உங்களுடைய அனுமதி வேண்டும் அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்கிறாங்க. ஸோ அப்ப நான் சொல்றேன், இல்ல நீங்க வந்து ஓனர்கிட்ட தான் கேட்கணும், இதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற. அவங்க சொல்றாங்க, ஓனர்கிட்ட எல்லாம் கேட்டுட்டோம், அவங்க பர்மிஷன் வாங்கியாச்சு, உங்க பர்மிஷனையும் கேட்கணும்ல, நீங்க தானே வாடகைக்கு இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பா இருக்கக்கூடாதுல்ல, ஸோ அதுக்காக உங்களுடைய பர்மிஷனும் எங்களுக்கு வேணும்ல, ஸோ சொல்லுங்க பர்மிஷன் தெரியல அப்படின்னு கேட்டாங்க. அப்படியே எனக்கு வந்து மனசு குளிர்ந்து போயிடுச்சு மக்களே. ம் அவர்கள் இந்துக்களா இருக்க போய் நாகரிகம் கருதி அவங்க வந்து இப்படி கேட்டாங்க. சங்கில இருந்தா போனா மசர் ஒரு போய் பர்மிஷன் கேட்டுக்கிருக்கோமா, ஓனர்கிட்ட மட்டும் பர்மிஷனை கேட்டுட்டு அவங்க வந்து அவங்க அவர்களும் நடத்திட்டு போய்கிட்டே இருந்திருப்பாங்க. என்ன சோ இந்த மாதிரி என்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கும்பொழுது தாராளமா நீங்க வந்து நடத்திக்கோங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுமதியை வந்து கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து கொண்டாடினாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு பொழுதே வந்து விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்தினாங்க. அந்த விளையாட்டு போட்டிகளை யார் வேணாலும் கலந்துக்கலாம். பக்கத்து தெருவில் உள்ள அந்த முஸ்லிம் சிறுவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு போட்டியில வென்று பரிசுகளும் வாங்கிட்டு போறாங்க. மேடையில முகமது முஸ்தபான்னு சொல்லி பேரை சொல்லி பரிசு கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதுதான் மக்களை தமிழ்நாடு. இந்த ஒற்றுமை தான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த். இந்த ஒற்றுமையின் காரணமாக தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து மற்ற மாநிலங்களை காட்டிலும் தனித்து விளங்குறோம். ம்? இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க தான் நூறு வருஷமா ஒரு குரூப் வந்து செயல்பட்டு இருக்காங்க. வேற யார்? சங்கியதான். அதுல வந்து அவங்க ஓரளவு வெற்றி பெற்றுட்டாங்க. அதை வந்து நம்மளால மறுக்க முடியாது. ஆனா முழுமையான வெற்றி அவங்களால பெற முடியல. அதை பெறுவதற்கு வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஒற்றுமையை வந்து சீர்குலைக்க நம்ம வந்து விடக்கூடாது மக்களை. அவ்வளவுதான் மக்களை. இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.